Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் திருமணத்திற்கு பின்னரும் ஆசை காதல். இதோ டிப்ஸ். திருமண உறவிற்கு பின்னர் கணவர் மனைவிக்கிடையே காதல் இருந்தால்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆனால் இந்த திருமண வாழ்க்கை காலம் செல்ல செல்ல சிலருக்கு சலிப்பை ஏற்படுத்தி விடுவது உண்டு. இதனால் தம்பதியினருக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு விவாகரத்தும் பெரும் நிலை இன்றைய காலகட்டத்தில் அதிகளவில் நிகழ்ந்து வருகிறது. ஆனால் அவ்வாறு திருமண பந்தத்தை முறித்து கொள்ளாமல் சில எளிமையான வழிமுறைகளை நாம் மனதில் கொண்டால் நம் மனவாழ்வு என்றும் இனிக்கும். உறவில் புதுமையையும் புத்துணர்ச்சியையும் சேர்க்க சில டிப்ஸ். தினமும் I love you சொல்லுங்கள். உங்கள் காதலை சைகைகள், முத்தங்கள், முக்கியமான வார்த்தைகளால் அடிக்கடி வெளிப்படுத்துங்கள். தினமும் ஒரு முறையாவது I love you என கூறுங்கள். அப்படி செய்யும் போது அவரின் கண்ணை பார்த்து சொல்லுங்கள். சர்ப்ரைஸ் கொடுங்கள். வாரம் ஒரு முறையாவது ஆச்சரியங்களை அளியுங்கள். அது ஏதாவது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது காதல் கடிதம் அல்லது பூச்செண்டு அல்லது வார இறுதி சுற்றுலா என ஏதாவதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மனம் திறந்து பேசுங்கள். நீங்கள் மனதில் நினைக்கும் காதல் வார்த்தைகளை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் சின்ன சின்ன பேச்சுக்களும் செல்ல சண்டைகளும் உறவை என்றும் மனமுடைய பூவை போல் பாதுகாக்க வழிவகுக்கும். டேட்டிங் செல்லுங்கள். உங்களையும் உங்கள் துணையையும் மீண்டும் ஒருமுறை கண்டுபிடியுங்கள். நல்ல ஒரு இடத்தை தெரிவு செய்வது முக்கியம். குறிப்பாக சிலருக்கு அமைதியான இடம் செல்வது பிடிக்கும். ஏனெனில் அதுவே பேசுவதற்கு தகுந்த இடம் என்பதால் அங்கு சென்று உங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடுங்கள். நினைவலைகளை அலசுங்கள். உங்களது திருமணம் காதல் திருமணம் என்றால் காதலித்த காலங்களை பற்றி உங்கள் துணையிடம் பேசுங்கள். வீட்டில் செய்த திருமணம் என்றால் உங்களது புதுமண வாழ்க்கையின் நாட்களில் நிகழ்ந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி பேசி மகிழுங்கள். தோற்றத்தில் கவனம் தேவை. உங்கள் தோற்றத்தின் மீது அக்கறை கொள்ளாமல் சோம்பேறியாக இருக்காதீர்கள். வெளியே படத்திற்கு செல்லும் போதோ அல்லது உங்கள் துணையுடன் செல்லும் போதோ நீங்கள் அழகாக இருக்க வேண்டும். எனவே உங்களை அழகுபடுத்திக் கொள்ள சற்று நேரம் ஒதுக்கிக் கொண்டு உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி பொங்க செல்லுங்கள்.
சின்ன சிரிப்பு போதும். வாழ்வில் எத்தனை பெரிய துன்பம் வந்தாலும் அதை உங்கள் கணவரிடம் காட்டிக்கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து சிறிய புன்னகையை பொழிந்து சில நல்ல விடயங்களை பேசி ஊக்குவித்தாலே திருமண வாழ்வு முறிய வாய்ப்பே இல்லை. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம் திருமணத்திற்கு பின்னரும் ஆசை காதல். இதோ சில டிப்ஸ். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.